எங்கடா மச்சான் இருக்கா? இங்கே பாரு, இந்த ஆஃபர் இன்னும் 3 மாதம் தான். இன்னும் 3 மாதத்துக்குள்ளே ஆஃபர் முடிஞ்சுன்னா அதுக்கப்புறம் நான் பணம் வராது பார்த்துக்க. எவ்வளோக்கு எவ்வளோ வேகமாக பணம் கட்டுறியோ அவ்வளோக்கு எவ்வளோ உனக்கு காசு காசு கொட்டோ கொட்டுன்னு கொட்டும் இந்த ஆப்பில். புரியுதா? 50,000 ரூபா கட்டினா 3 லட்ச ரூபா எவன் கொடுப்பேன்? எவன் கொடுப்பேன்? 3 மாதத்தில் 50,000 ரூபா கட்டினா 3 லட்ச ரூபா. என் ஃப்ரெண்ட்ஸு எல்லாம் போட்டாங்க. புரியுதா உனக்கு? கிட்டத்தட்ட 150 பேர் சேர்த்து விட்ருக்கேன். இங்கே பாரு, நீனும் சேர்த்து விடு, உனக்கும் கமிஷன் வரும். ஒரு ஆளை சேர்த்து விட்டா 2000 ரூபா கமிஷனு. யார் கொடுப்பா? 50 பேரை சேர்த்து விட்டா எனக்கு 1 லட்ச ரூபா வந்துருச்சு. அது இல்லாமல் மற்ற காசு வருமே. வர வர வாங்கி இது பண்ணிக்க. கமிஷன் தான் முக்கியம். நீ 10 பேரை சேர்த்து விட்டேன்னா உனக்கு 20,000 கமிஷனு. புரியுதா உனக்கு? எவ்வளோக்கு எவ்வளோ வேகமாக சேர்க்குறீ. ஆ வாங்க மேடம். ஆ சொல்லுங்கள் மேடம். அது என்ன இங்கே இவ்வளோ தூரம் இங்கே வந்திருக்கீங்க?
என்ன பண்ணிட்டு இருக்க?
இல்லை ஒன்றும் இல்லை மேடம், நம்ம இதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கேன், பிளானை பற்றி.
என்ன பிளானு?
ஆ பிளானு, அந்த பணம் கட்ட சொல்லி நமக்கு இது.
ஓஹோ, எத்தனை பேர் உன்னை நம்பி எத்தனை பேர் கட்டியிருக்காங்க?
ஆமாம். ஆ சரி, அதை விடுங்க. இப்போ நீங்கள் இல்லை அட அதை விட அது 200-300 பேர் கட்டியிருக்காங்க மேடம்.
இல்ல இல்ல, நான் தெரிஞ்சுக்கணும், இதை நான் தெரிஞ்சுக்கணும். உன்னை நம்பி எத்தனை பேர் பணம் கட்டியிருக்காங்க அதை மட்டும் சொல்ல அந்த ஆப்ல.
ஏன் என்னாச்சு?
அப்ப 200-300 பேர்த்துக்கும் அப்படியே ராமத்தை போட்டேன்.
ராமத்தையா? என்ன சொல்கிறீங்க? இல்லை
என்கிட்ட என்னடா சொன்ன நீ?
மேடம், இங்கே பாருங்க. நீங்கள் இப்போ எத்தனை பேரை சேர்க்க போறீங்க சொல்லுங்கள், அதை மட்டும் சொல்லுங்கள். இப்போ எத்தனை பேரை சேர்க்க போறீங்க?
இரு, நான் என் பேச்சுக்கு வரேன் ஃபர்ஸ்ட். நீ என்கிட்ட என்ன சொன்ன?
நீங்கள் இப்போ எத்தனை பேரை சேர்க்க போறீங்க?
நான் எத்தனை பேரை வேணாலும் நான் சேர்க்கிறேன் அப்புறம்.
ஆ
ஏன்னா உன்ன மாதிரி நான் வந்து 200 பேருக்கு 300 பேர்த்துக்கு நாம போட்டாலும் இருக்க முடியாது, சரியா?
இங்கே பாருங்க, காலம் தாத்தாதீங்க. நாமமா பிராடா?
ஃப்ராடு பயல. பின்ன வேற என்னன்னு சொல்றது?
என்ன மேடம் பைத்தியம் மாதிரி பேசியிருக்கீங்க?
ஃப்ராடுன்னு தான்டா சொல்லணும்.
நேற்றைய வரைக்கும் நல்லா தானே பேசியிருந்தீங்க?
ஆமாடா, நான் பைத்தியம்தான்.
நேற்றைய வரைக்கும் நல்லா தானே பேசியிருந்தீங்க?
நேத்து வரைக்கும் பணம் வந்துச்சு, அதுக்கப்புறம் பணம் வரலையே, என்ன பண்றது?
ஆ ஐயோ, இங்கே பாருங்க மேடம், நீங்கள் அது கூழ் பக்கு
ஏட்ரா கைய கைய மேல வைக்கிறேன்.
என்ன நம்ம எப்படியா பழகணும்? இல்லை எப்படி பழகணும் நம்ம?
எப்படி பழகணும்? வேற எப்படி பழகணும்?
என்ன அப்படி தான் பழகணும்.
இப்படியா பழகணும்? எப்படி விட்டான்னு வச்சுக்கோ.
ஆ ஏமா ரெண்டு இங்கே பாருங்க மேடம், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பிஸ்னஸ் ஆரம்பித்தோம்.
ஏன்
நீங்கள் சரியில்லை ஒதுங்கிட்டீங்க. நீங்கள் கட்டின பணத்தை நீ வாங்கியிருப்பீங்கல்ல?
கட்டின பணத்தை நீ என்ன சொன்ன?
கட்டின பணம் வந்துச்சுல உங்களுக்கு? என்ன மேடம், 50,000 ரூபா கட்டினா 3 லட்ச ரூபான்னு சொன்ன மேடம்.
50,000 ரூபாய் கட்டினா சொன்னியா?
வாங்கிட்டீங்கல்ல? இப்போ வருதில்ல வருதில்ல
டெய்லி 500 ரூபா வரும்னு சொன்னியா? எத்தனை 365 நாளைக்கு வரும்னு சொன்னியா?
வரும்னு சொன்னா இப்போ மேடம் இவ்வளோ நாள் வாங்கினீங்கல்ல, 5 நாள் வாங்கினீங்கல்ல?
எங்கடா வருது? ஏய், 15 நாள் தானே வந்துச்சு, அதுக்கப்புறம் வராதா? அப்ப ஏன் வரல?
வந்துக்கிட்டு தான் இருக்கும். ஒருவேளை நெட்வொர்க் ப்ராப்ளமாக இருக்கும்.
எது நெட்வொர்க் ப்ராப்ளம்?
நெட்வொர்க் ப்ராப்ளம் வந்ததே இல்லையா?
எட்ரா கைய.
இல்லை என்ன மேடம் பொசு பொசுன்னு இப்படி கோவப்படுறீங்க?
என்ன நீ என்ன அங்கங்க கைய வச்சு, நீ என்ன அங்கங்க கைய வச்சிருங்க பாரு.
ஏங்க நமக்குள்ள என்ன மேடம்? இல்லை நமக்குள்ள என்ன இப்போ?
மரியாதையா இருந்துரு. நமக்குள்ள என்ன வயண்டா நீ 300 என்ன பிசினஸ்?
ஆ ஆ பிஸ்னஸ் பண்ணுறோம் ஒன்றா. ஆ இங்கே பாருங்க, மாறிக்கிறேன்னா மூஞ்சி நான் பேசுகிறேன்.
மொயிரு பிசினஸ் பண்ற நீ. பிசினஸ் பண்ற, நான் பிசினஸ் பண்ற மூஞ்ச பாரு.
என்ன பேச்செல்லாம் இங்கே ஒரு பேச்செல்லாம் ஒரு மாதிரி போகுது, தப்பு தப்பாக போகுது பேச்செல்லாம்.
பேச்சலோ ஏண்டா? என்னோட முழுசா 50,000 ரூபாய் கட்டுங்க, டெய்லியும் வரும், 365 நாளும் 500 ரூபாய் அப்படியே வந்துரும் சொல்லி ஏமாத்திட்டு ஃப்ராடு பயல எங்கடா வருது?
ஆ சொன்னா இப்போ வருது. என்னாச்சு?
மயிர்ல வருது.
இங்கே ஒரு மாயிருக்குன்னா ஆ
அதுக்கு மேலையும் பேச வேண்டாம்.
என்னாச்சு பணம் உங்களுக்கு? இப்போ எனக்கு வருதே.
வரல கேளு, உனக்கு வரும்டா. நீ ஏன்னா 200-300 பேர்த்த சேர்த்துட்டு இருக்கல்ல, அதனால உனக்கு வரும்.
நீங்கள் எது சார்? ஓ, ஒருவேளை நீங்கள் எதுவும் நோண்டிட்டே செல்போனா?
ஒரு
இல்லை, எதுவும் நோண்டிட்டேலானே?
எரிச்சலை கிளப்பாத, பாரு, பேசாம இருந்துரு.
எதுவும் நோண்டியலா தேவையில்லாம? இல்லை அக்கௌண்ட் ஒழுங்கா பார்த்தீங்களா?
ஏய், என்ன பைத்தியக்கார டேஷன் நினைச்சியாடா நீ?
இல்லை அக்கௌண்ட் நம்பர் கரெக்டாக கொடுத்தீங்களா? ஆ,
அக்கௌண்ட் நம்பர் கரெக்டா இல்லாம தான் இவ்வளவு நாளா வந்துட்டு இருந்துச்சாக்கும்.
அப்புறம் எப்படி திடீர்னு வராமல் போச்சு?
திடீர்னு ஏன்னா நீ ஃப்ராடுடா.
நான் பிராட் இல்லை மேடம்.
அது ஃப்ராடு தானே.
மேடம் அது ஆப்பு மேடம், அது ஆப்பு, அது ஒரு ஆப்பு மேடம்.
என்ன ஆப்? என்ன ஆப்பு? அதான் வச்சுட்டிய பெருசா ஆப்பு. அப்புறம் என்ன?
இங்கே பாருங்க, ஆப்புக்கு எப்படின்னா வாயை பிடிச்சி கிழிச்சு புடியும் கிழிச்சு. என்கிட்ட வேற ஆள்கிட்ட பேசுங்க.
ஏ கிளிடா, ஏ கிளிடா, நீ பாரு, நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன்.
இங்கே பாருங்க, நீங்கள் இங்கே பாருங்க, நீங்கள் இங்கே பாருங்க.
ஓய்யால்
ஏய் ஏய் இங்கே இங்கே ஏய் தலை கையெருமா, தலையை வலிக்குதுமா, முடி வலிக்குதுமா, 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 முடியை பிடிச்சிருக்கிறமா, சாமிக்கு வச்சிருக்கமா, அது கோயிலுக்கு வச்சிருக்கேன், நீ முடியை பிடிச்சி வச்சிருக்க போச்சுக்கன்னு.
விட்றா விட்றா விட்றா.
நான் உங்களை இப்படி தொட்டு பேசினா உங்களுக்கு கோவம் வருது இல்லை? அது மாதிரி தான் எனக்கு இருக்கு.
ஓ, நீ தொட்டு வேற பேசுவியோ?
ஆ, அப்போ நான் தொட்டு தொட்டு பேச
அடிங்கொய்யால அடி அடி.
ஏங்க ஏங்க இங்கே பாருங்க, ஏங்க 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 முடியை பிடிச்சி விட்டியாங்க, அப்பா ரத்தம் வருது. ஏங்க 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 இங்கே பாருங்க, அது என்னுடைய எதுக்காக நான் போட்டது, புரியுதுல?
போவி
அங்க என்ன நெஞ்சில கை வைக்கிறீங்க? என்ன நெஞ்சில கை வைக்கிறீங்க? எதுக்கு இப்போ முடிய என் தலைமுடியை பிச்சிய?
மறுபடியும் நீயாடா?
எதுக்கு என் இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
அடப்பா நாரப்பயல நாரப்பயல நாரப்பயல. உன்னால எனக்கு எங்க போனாலும் தொல்லைதான்டா.
ஏங்க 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 உங்களால தாங்க, ஏங்க உங்களால தாங்க நான் ரேபிடோ விட்டேன், விட்டு தானங்க இந்த பிசினஸ் ஆரம்பிச்சேன், நம்பரை மாத்திக்கிட்டு.
உன்னால எங்க போனாலும் அது விளங்க மாட்டேங்குதுடா.
ஆ சரி, நீங்க ஆப் வழியா வந்தீங்க.
ஓ, நம்பரை வேற மாத்திட்டு இந்த ஆப்ல வந்து 300-400 பேத்துக்கு நீ அப்படியே நாமத்தை போட்டுட்டு ஆப் வச்சுட்டு இருப்ப.
ஆ, இங்க பாருங்க, நானா வரல, நானா வரல, என்னுடைய பார்ட்னர் உங்களை சேர்த்தான், நீங்களா வந்து மாற்றிய.
நாங்க வந்து அப்படியே நாங்க கண்டு காணாம அப்படியே போயிடணுமா? எனக்கு தெரியாது.
ஆ ஆமாம், உங்க காசை நான் உங்க என்ன கை வைக்கிறீங்க?
50,000 ரூபாய் பைசா எனக்கு அதுல போயிடுச்சு. மரியாதையை எடுத்து வை, எடுத்து வைடா மரியாதையா. ஏ காலையே வெப்பண்டா பாக்குறியா?
எங்க காலை தூக்குறீங்க?
பின்ன வெப்பண்டா காலை.
இங்க பாரு, நீ யார்கிட்ட எவ்வாறு ஒரு பிஸ்னஸ் மேன்னா, ஆ இன்டர்நேஷ்னல் பிஸ்னஸ் மேன்னா, ஆ புரியுதா?
என்ன நினைச்சிட்டு இருக்க நீ? யாரு கிழிச்சா பிசினஸ் மேனு? ஆளு மயிரும் மாண்டையும் பாரு.
உனக்கு இருக்க அளவுக்கு எனக்கு இருக்கு.
இந்த இந்த எங்க அது?
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. என் கௌரவத்தில் கை வச்ச மாதிரிங்க அது, என் கௌரவத்தை கை வச்ச மாதிரி இது, புரியல?
ஏண்டா இந்த முடியெல்லாம் உன் தலையில வச்சுக்கிட்டு ஊரை ஏமாத்திட்டு திரியறடா பண்ணோட பயல.
ஆ, அப்புறம் வைக்காம இது ஏங்க, இது வெயிலுக்காக வச்சேங்க, இது யாரும் ஏமாத்துறதுக்காக வைக்கல, நான் வெயிலுக்காக வச்சேன்.
என்ன வெயில் உனக்கு கிழிக்குது, அதுக்கு போய் டோஃபா மண்டே வச்சுக்கிட்டு வேற நம்பரை மாத்திக்கிட்டு.
ஆ, ஏங்க கொடை பிடிச்சி போனுங்க, ஏங்க கொடை பிடிச்சி போனுங்க, கொடைக்கு விழுதான் நான் முடியை எடுத்து வச்சுக்கிட்டேன். ஆ, இங்கே பாருங்க, கீழே கொஞ்சம் பார்த்தீங்கன்னா நானும் பார்ப்பேன். என்ன எதுக்கு வைக்கேன், எதுக்கு வைக்கேன் சொல்லுங்க, எதுக்குங்க வைக்கேன்?
சோ உன்னை அடிங்க எட்ரா கைய
ஏங்க எதுக்குங்க? ஏங்க இங்க இருங்க, என்னங்க தோலில் கை வைக்க தப்பாங்க?
ஆளு மயிறு. ஏய், முத பொம்பளை மேல கை வச்சாவே தப்புதான்.
தோலில் கை வைக்க தப்பா?
உன்னை தோள் மேல கை வச்சா ஃப்ரெண்டா?
இது பொம்பளை கிட்ட நம்ம ஃப்ரெண்டு தானேங்க, நம்ம ஃப்ரெண்டை தானே இருந்தான்.
நீ நானும் ஃப்ரெண்டாடா? நீ ஃப்ரெண்டாடா?
ஆ, ஏங்க ஏங்க ராபிடோ பிரச்சனையிலேருந்து நம்ம அப்படி இப்படி ஃப்ரெண்டாக தானே இருக்கோம்.
நீ ஃப்ரெண்டாடா? ஃப்ராடுடா. எப்படி ஃப்ரெண்டாடா?
ஆ ஆ, அப்புறம் திரும்ப ஒரு தடவை பார்த்தோம்ல நம்ம ரெண்டு பேரும்.
எப்படி? திரும்ப பார்த்து அப்படியே கிழிச்சிட்ட.
ஏங்க பார்க்காத ஆள்னா சொல்லுங்க, நம்ம ரெண்டையும் பார்த்து பழகினாள் தானேங்க. இதில் என்னங்க வந்துருச்சு?
உன் கூட நான் என்னடா பழகுனேன்?
ஆ ஆ பழகாமையா?
ஏய், என்னடா பழகுனேன் நானு?
ஏங்க இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, மிரட்டினா இங்கே பாருங்க.
என்னடா போட்டு அடின்னா இரு, முதல்ல இந்த வண்டியை எடுத்துட்டு போயிடுறேன்.
அப்புறம் என்ன தான் அவ்வளோ தூக்கி கல்லை தூக்கி. ஆ, இங்கே இங்கே பாருங்க, ஏன் இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
அதுக்கப்புறமா நீ நீ பணத்தை கொடுத்துட்டு நீ வண்டி எடு.
ஏங்க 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 எடுத்துட்டு போங்க, வண்டி எடுத்து போங்க, வண்டி எடுத்து போங்க, வண்டி எடுத்து போங்க, வண்டி எடுத்து போங்க.
பணத்தை கொடு முதல்ல, பணத்தை அடிங்க சாமியை குடுறா, குடுறா சாமி. அடி சாவி கொடு, சாவி குடுறா, குடுறா சாவி.
இங்கே இங்கே பாருங்க. இங்கே பாருங்க மேடம், இங்கே பாருங்க. நான் இப்போ மேடம் பண்ணிட்டேன். நம்ம நட்பெல்லாம் விட்டுருங்க, நம்ம நட்பை விட்டுருங்க. நீங்கள் இங்கே இருங்க. நீங்கள் எவ்வளோ பணம் கட்டினீங்க?
சொல்றேன், சாவி கொடு.
எவ்வளோ பணம் கட்டினீங்க?
நான் 50,000 ரூபாய் கட்டினேன்.
50. இருங்க இருங்க இருங்கங்க இருங்கங்க.
மரியாதையா மரியாதையா கொடு.
ஏங்க உங்களை யார் கட்ட சொன்னது? உங்களை யார் பணம் கட்ட சொன்னது? நீங்கள் ஏங்க நீங்கள் இருக்கட்டுங்க.
மூதேவி, நீ தானே சொன்ன பண்ணாட.
பணம் ஆசைப்பட்டீங்கல்ல, பணம் ஆசைப்பட்டீங்கல்ல, ஆசைப்பட்டு தானே கட்டினீங்க பணம் வரும்னு. இப்போ என்ன வாழ்க்கையில் ஒரு லவ் பண்ணுறாங்க, எல்லா லவ்வுமா ஜெயிக்குது.
அதுக்காக.